ஒரே ஒரு கையெழுத்து, செந்தில் பாலாஜி வெளியே வந்துவிடுவார். திமுகவில் முக்கிய அமைச்சராக இருந்து தற்சமயம் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் மீது மீண்டும் அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்திருப்பதாக அமலாக்கத்துறை உயர்நீதிமன்றம் ஆனந்த வெங்கடேசன் முன்னிலையில் முக்கியமான ஆவணங்களை ஒப்படைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்தை மட்டும் செந்தில் பாலாஜியை போட சொல்லுங்க, அவர் வெளியே வந்து விடலாம். டெல்லிக்கு அனுப்பிய தூது. செந்தில் பாலாஜி அவர்கள் தற்சமயம் என்ன சொன்னார்? சென்னை செந்தில் பாலாஜி அமைச்சர் ராஜினாமா செய்ததைப் போல அவரது தம்பியை சரணடைய சொல்லுங்கள் அல்லது அவரை அப்ரூவராக மாற சொல்லுங்கள் என செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து தூது அனுப்பி எழுதப்பட்டிருக்கிறதாம். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கும் மேலாக சிறையிலேயே தன் வாழ்நாளை கழித்த செந்தில் பாலாஜி. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. மூவாயிரம் பக்கங்களுடன் கூடிய இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் நகல் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டதுங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த மாதிரி வரலாற்றிலேயே முதல் முறையாக மூவாயிரம் குற்றப்பத்திரிகையோட வழங்கினது முதல் முறை. ஸோ செந்தில் பாலாஜியோடைய வழக்கில் அமலாக்கத்துறை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்னிலையில் ஆவணங்களை ஒப்படைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்குங்க. ஸோ ஆவணங்களை அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் ஒப்படைப்பும் செஞ்சுருக்காங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காத முக்கிய காரணத்தில் ஒன்றான முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் செந்தில் பாலாஜியின் மீது இருப்பதாகவும் அதில் இருபத்தி ஆறு வழக்குகளில் செந்தில் பாலாஜி அவர்கள் குற்றமானது இதுவரை நிரூபணம் செய்யப்படாத காரணத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பு மூன்று வழக்கில் செந்தில் பாலாஜி அவர்கள் வேலை வழங்கி தருவதாகவும் கையும் களவுமாக பிடிபட்ட காருடன் முக்கிய செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெற வேண்டுமென்றால் பண மோசடி தடுப்புச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரிவு நாற்பத்தி ஐந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தன் மீது இருக்கக்கூடிய குற்றம் சாட்டுகளை நீதிமன்றத்தில் தான் எந்த தவறும் செய்யவில்லை என்பதற்கான போதுமான ஆதாரத்தையும் விளக்கத்தையும் கொடுக்க வேண்டும். செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்கு பிரிவு நாற்பத்தி ஐந்தை தாண்டினால் மட்டுமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இங்கே ஜாமீன் வழங்கப்படும் என்று நீதிமன்றத்தில் கூறப்பட்டிருக்குங்க. ஸோ நீதிமன்றத்தை அவர் நம்ப வைக்க வேண்டும். இதுவரை செந்தில் பாலாஜி எந்த ஒரு தவறும் செய்வதில்லை என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது, இருக்கக்கூடிய சாட்சிகளை எந்த வகையிலும் கலைக்க மாட்டார் என்பதற்கு நீதிமன்றத்தில் போதுமான ஆவணங்களை விளக்கத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சராமாரியாக செந்தில் பாலாஜியுடன் லட்சக்கணக்கான கேள்விகளை கேட்டுட்டே இருக்காருங்க. செந்தில் பாலாஜியோட தரப்பில் சரியான பதில்கள் இதுவரை எட்டப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த வா இரண்டு வாரம் முன்பு விசாரணை நடைபெற்றது. பத்தொம்போது இருபது இருபத்தி ரெண்டு முறையாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய காவல் மேலும் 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 நீட்டப்பட்டதுங்க. அரசு ஊழியர் விஷயத்தில் காட்டப்படும் கடுமை இப்படி இருக்கும் பொழுது சிறைக்குள் இருக்கும்போது இலாக்கா இல்லாமல் அமைச்சராக தொடரும் ஒருவர் இங்கே இருக்கிறார் என்று அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை கடிந்து கொண்டிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வெளியே வருவார், அவர் வந்து வெளியே வந்து கட்சி பணிகளை கரூரில் தொடங்குவார் அப்படின்ட்டு அவருடைய ஆதரவாளர்கள், வழக்கறிஞர்கள், ரசிகர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேண்டிகிட்ருக்காங்க. ஸோ அதை கேட்டாற் போல் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு இறுதியாக முடிஞ்சு அவருக்கு விடுதலை கிடைக்கும். கரூர் தொகுதிகளில் நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துட்டு நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவார் என்பதை பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. அரசியல் வட்டார தகவல்களை இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.